துன்பங்களிலிருந்து விடுதலை என்ற தலைப்பின் முதலாவது பாகத்தில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி இளங்கோ வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். நாட்டையே கட்டி ஆண்டவர்கள் எல்லாம் கூட கோர்ட்டை மிதிக்கும்படி விதி வைக்கிறதே, உனக்கும் எனக்கும் வருவது துன்பமாய் என்ன? அவன் பணக்காரனோ ஏழையோ, எங்கும் புகழ்பெற்றவனோ காதவழி கூட பெயரில்லாதவனோ, எவனாக இருந்தாலும் அவனவன் உள்ளத்திலும் ஒரு நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த நெருப்பின் ஜுவாலை கூடலாம் குறையலாம், குறைந்தபட்சம் புகை மண்டலமாவது மண்டி கிடக்கிறது. ஒவ்வொரு நெஞ்சிலும் ஏதேனும் ஒரு வடு விழுந்திருக்கிறது. ஒரு வேளையாவது மனிதன் மூச்சு அனல் மூச்சாக இறங்குகிறது. அவலம், ஆதங்கம், ஏக்கம், தோல்வி, குத்தல், குடைச்சல். ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை பற்றி ஒரு முறையாவது சிந்திக்கிறான். இதைவிட செத்துப்போவது நல்லது கடவுளே என்று நூற்றுக்கு தொண்ணூறு பேர் சொல்லியிருக்கிறார்கள். போதுமடா சாமி என்று அலுத்து கொள்ளாதவர்களே இல்லை. என்னை நிம்மதியாக இருக்க விடுங்களேன் என்று ஒவ்வொரு குடும்பஸ்தனும் சத்தம் போட்டிருக்கிறான். நிம்மதி அது தெய்வத்தின் சன்னதி, துன்பம் அது சாத்தானின் சன்னதி. சாத்தானின் சன்னதியிலிருந்து நீங்கள் தெய்வத்தின் சன்னதிக்கு போக விரும்புகிறீர்கள் அல்லவா? வாருங்கள், உலகத்தின் மூலத்தை காண்பதற்கு முன்னால் துயரத்தின் மூலத்தை காணலாம். துன்பம் மொத்தத்தில் இரண்டு வகையாக வருவது. ஒன்று, மனிதன் தானாகவே கை கால்களை மாட்டி இழுத்து கொள்வது. மற்றொன்று, அவனுக்கு சம்பந்தமில்லாமலேயே விதி விளையாடுவது. இரண்டாவது வகையில் அவனுக்கு சம்பந்தம் இல்லையாயினும் விதி அவன் மூலமாகவே செயல்படுகிறது. விளையாட்டிலே நீ கீழே விழுந்து காலை ஒடித்து கொண்டால் அது விதியின் செயல்தான். ஆனால் உன்னையே விளையாடச் சொல்லி நீயாகவே விழுந்து கால் ஒடியும்படி அது வைத்து விடுகிறது. ஒரு பெண்ணை நீ காதலித்து அந்த காதலே துயரமாகிவிடுமானால் விதி உன் கண்களிலிருந்து விளையாடி இருக்கிறதென்று பொருள். சரியான தொழில் ஒன்றை தேர்ந்தெடுத்து அது தவறானதாகி கையை சுட்டுக்கொள்ள நேருமானால் விதி உன் மூளையில் நின்று விளையாடி இருக்கிறதென்று பொருள். ஒவ்வொரு சிக்கலிலும் பின்னலிலும் விதியின் பங்கு பெரியது. நீ சாப்பிடும் சாப்பாட்டில் பல்லி எச்சமிட்டு நீ நோய்வாய்ப்பட நேர்ந்தால் உனக்கு சம்பந்தமில்லாமல் விதி செயல்பட்டதாக பொருள். இது என்ன செய்துவிடப் போகிறது என்று ஏதாவது ஒரு தவறான வழியில் நீ இறங்கிவிட்டால் அதில் உன் செயல் முக்கால் பங்கு, விதி கால் பங்கு. ஆகவே ஒவ்வொரு துன்பத்திற்கும் ஒரு பின்னணி இருக்கிறது. அதனால்தான் புத்தி தாமதமாக உதயமாகிறது. இந்த துன்பங்களை களைவதற்கு வழி என்ன? ஒரே வரியில் சுலபமாக சொல்வதென்றால், சித்தர்களும் ஞானிகளும் சொன்னது போல் பந்தம், பாசம், உடைமைகள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு வீடு நமக்குண்டு திருவாலங்காடு, நிமலர் தந்த ஓடுண்டு அட்சய பாத்திரம் என்று உடை கோவணத்தோடு ஓடி விடுவதுதான் ஒரே வழி. ஆனால் லௌகிகத்தில் இருப்பவனுக்கு இப்படி ஒரு யோசனையை சொல்வதை விட மடத்தனம் வேறு இருக்க முடியாது. ஏற்படும் பிணைப்புகளை உறுதி செய்து கொண்டே நிம்மதியாக வாழ்வதற்கு வழி செய்வதுதான் பயனுள்ளதாக அமையும். மனிதன் அனுபவிக்க விரும்பும் பொருள்களிலிருந்து அவனை அப்புறப்படுத்துவதும் சுலபமான காரியம் அல்ல. எல்லோரையும் அப்படி அப்புறப்படுத்திவிட்டால் உலக இயக்கங்கள் ஸ்தம்பித்து போகும். ஆகவே வாழ்க்கை நடைமுறைகள் பற்றிய சில எச்சரிக்கைகளை வலிமையான உள்ளத்தை அவனுக்கு தந்து இன்பத்தோடு கலந்து வரும் துன்பங்களை களைந்தெடுக்க வழி காண்பதே நல்லது. இவ்வாறு துன்பங்களிலிருந்து விடுதலை என்ற தலைப்பின் முதலாவது பாகத்தில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.